Tomato கொச்சு. இவங்க இட்லிக்கு, தோசைக்கு, பொங்கலுக்கு அப்படியே ஆப்டாக செட் ஆகி உட்காருவாங்க பார்த்துக்கோங்க. அப்படியே எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னே தெரியாது, அந்த அளவு உள்ளே போகும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளியை எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு குக்கரை எடுத்துக்கிறோம் நம்ம. அந்த குக்கரில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கிறேன் நான். எண்ணெயை விட்டுட்டு நான் ஒரு சின்ன பெருங்காய கட்டியை பொரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பெருங்காய கட்டிக்கு பதிலாக தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பெருங்காய கட்டி பொரிஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இவங்களை தாளி போட்டு எடுத்துக்கிறேன். இவங்க பொரிஞ்சு வந்ததும் பொடியாக நறுக்கி வச்சிருக்க தக்காளி, மூணே மூணு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுடுறேன். நீங்கள் துவரம்பருப்பையும் பைத்தம்பருப்பையும் குக்கரில் வேக வச்சு தனியாக வச்சுருந்தீங்கன்னா இந்த குழம்பு அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து இந்த தக்காளி வதங்கின பிறகு கொஞ்சமாக உப்பு, தனி மிளகாய் தூள் போட்டுட்டு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி அந்த தண்ணியும் விட்டுட்டு இப்போ நான் அப்படியே தான் பைத்தம்பருப்பையும் துவரம்பருப்பையும் அப்படியே போடுறேன் சின்ன கரண்டியால். ஏன்னா நான் துவர நொய் யூஸ் பண்ணுறதுனால நான் அப்படியே போட்டு குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் நல்லா விட்டுட்டேன். நீங்கள் வேக வச்சு ஃபஸ்ட்டே வச்சுருந்தீங்கன்னா மூணு விசில் விட்டாலே போதும், சூப்பராக இந்த கொட்ஸு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம குக்கர் ரிலீஸ் அடங்கினதும் எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி அந்த கரண்டியாலேயே நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆவி பறக்க இட்லி கூட இல்லை தோசையோட நீங்கள் இதை இந்த கொட்ஸை யூ நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்படி பத்து இட்லிக்கு மேலே உள்ளே போகுங்க. இவங்க கூடயே சேர்த்து நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பையும் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்றதை ரிலேட்டட் வீடியோஸில் போடுறேன். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி செய்து கொடுங்க. Thank you.